நாடாளுமன்ற தேர்தலில் 19/4/2024 அன்று நடைபெறுகின்ற நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதிகாரப்பூர்வ வேட்பாளர்களை கீழ்கண்டவர்கள் அறிவிக்கப்படுகிறது. இது முதல் பட்டியல். அவருடைய பெயர், தொகுதியை நான் தலைமை கழகத்தின் சார்பாக அறிவிக்கின்றேன். chennai வடக்கு ரா மனோகர் என்கின்ற ராயபுரம் ஆர் மனோ, கழக அமைப்பு செயலாளர். இரண்டாவது chennai தெற்கு டாக்டர் ஜே ஜெயவர்தன், கழக புரட்சித் தலைவர் பேரவை இணைச் செயலாளர். மூன்று காஞ்சிபுரம் தனி திரு ராஜசேகர், கழக புரட்சித் தலைவர் பேரவை துணைச் செயலாளர், பரங்கிமலை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர். அரக்கோணம் திரு AL Vijayan, Sholinghur கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர். கிருஷ்ணகிரி திரு ஜெயபிரகாஷ், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர். ஆரணி திரு GV Gajendran, Arani தெற்கு ஒன்றிய கழக செயலாளர். விழுப்புரம் தனி திரு ஜே பாக்கியராஜ், விழுப்புரம் மாவட்ட மாணவரணி செயலாளர். சேலம் திரு பி விக்னேஷ், கழக புரட்சித் தலைவர் பேரவை துணை செயலாளர். நாமக்கல் திரு எஸ் தமிழ்மணி, நாமக்கல் மாவட்ட வர்த்தகணி செயலாளர். ஈரோடு திரு ஆற்றல் அசோக்குமார், கழக புரட்சித் தலைவர் பேரவை துணை செயலாளர். கரூர் திரு KRL Thangavel, Karur மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர். சிதம்பரம் தனி திரு சந்திரஹாசன், பெரம்பலூர் மாவட்ட இலக்கிய அணி செயலாளர். நாகப்பட்டினம் தனி டாக்டர் ஜி சுர்ஜித் சங்கர், கழக புரட்சித்தலைவர் பேரவை துணை செயலாளர். மதுரை டாக்டர் பி சரவணன், கழக மருத்துவணி இணை செயலாளர். தேனி திரு VT Narayanasamy, Theni கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர். ராமநாதபுரம் திரு ப ஜெயபெருமாள், விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழக அவைத்தலைவர். முதல் பட்டியலில் 16 பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளராக நாடாளுமன்ற தேர்தலில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றனர். tamilnadu மக்களுடைய நலன் கருதி நம்முடைய உரிமையை மீட்பதற்காக உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை முறையாக அவர்கள் அமுல்படுத்தாத காரணத்தினாலே, காலதாமதம் செய்த காரணத்தினாலே, அதற்காக எங்களுடைய 37 நாடாளுமன்றங்களும் 22 நாட்கள் நாடாளுமன்றம் ஒத்திவைக்கின்ற அளவுக்கு அழுத்தம் கொடுத்து அதன் மூலமாக உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்திய கட்சி அதிமுக கட்சி. ஆகவே எங்களுடைய நாடாளுமன்றங்கள் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது இங்கே இருக்கின்ற மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும். தமிழகத்துக்கு தேவையான உரிமைகளை நாங்கள் பெறுவோம்.
தமிழகத்துக்கு தேவையான திட்டங்களை பெறுவோம். அது எங்களுடைய லட்சியம், அதனுடைய எங்களுடைய கனவு. அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது.
ஏற்கனவே நீங்க சொல்லியிருந்தீங்க தேசிய கட்சிகளுடன் கூட்டணி இல்ல இந்த தேர்தல்ல அப்படின்னு. இது பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறதுனால நம்முடைய பிரச்சாரம் எதை முன்னிறுத்தி இருக்கும் அப்படிங்கிற ஒரு
ஏன் நாங்கள் மட்டும்தான் இருக்கோம், மற்றவங்களாம் இல்லையா? இந்தியாவில் எத்தனை கட்சி இருக்குது, எத்தனை மாநிலம் இருக்குது?
இல்ல tamilnadu.
அவரெல்லாம் எல்லோருமே அந்தந்த கட்சியுடைய வேட்பாளர் வெற்றி பெற்று அந்தந்த மாநிலத்திற்கு என்ன வாக்குறுதி கொடுத்தார்களோ அதை நிறைவேற்றுகின்ற அடிப்படையில் தான் செயல்படுவாங்க. அப்போ தான் அடுத்த முறை தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி திமுக நிறைவேற்றலை, திமுக நாடாளுமன்றம் நிறைவேற்றலை. நீட் தேர்வு என்ன செஞ்சாங்க? ஆட்சிக்கு வந்தவுடன் திராவிட முன்னேற்ற கழகம் 2021 தெரிவித்த கருத்து தேர்தல் அறிக்கையிலும் குறிப்பிட்டிருக்காங்க. ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் முதல் கையெழுத்து. நீட் தேர்வு யார் ரத்து செய்யணும்? மத்திய அரசு. நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்தாங்களா? நாடாளுமன்றத்தில் ஒத்தி வைக்கின்ற அளவிற்கு தமிழகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற செயல்பாடு இருந்ததா? இல்லையே. எல்லாமே மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற பிறகு ஓட்டு போட்ட மக்களை மறக்கின்ற கட்சி திமுக கட்சி.
சார், இன்று திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட போறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாங்க அறிக்கை வெளியிட்டதானே தெரியும். எங்களதும் விரைவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக விரைவில் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும்.
சார்,
ஏன்னா தமிழ்நாடு 9 மண்டலத்திற்கும் எங்களுடைய மூத்த கழக நிர்வாகிகள், தலைமை கழக நிர்வாகிகள் நேரடியாக சென்று பலதரப்பட்ட மக்களுடைய கடிதங்களை கேட்டு அதன் வாயிலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்படுகிறது.
சார், அதிமுக சார், இந்த கூட்டணி அமைப்பதில் அதிமுக தனித்து விடப்பட்டிருப்பதாக நேற்றிலிருந்து சமூக வலைதளங்கள்லாம் அந்த செய்திகள் பரப்பப்பட்டு வருது. அந்த கருத்துக்கு உங்களுடைய கருத்து என்ன?
ஏங்க, ஒரு கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது கூட்டணி நம்பியே ஆரம்பிப்பாங்க. முத அவர்கள் பலமாக இருக்க வேண்டும். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நாங்கள் பலமாக இருக்கிறோம். இந்த வலைதளங்களில் வர்றது, ஊடகத்தில் வர்றது, பத்திரிகை வர்றதெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து கட்சி நடத்தலை. நாங்கள் மக்களை நம்புகிறோம், மக்களுக்கு சேவை செய்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் நன்மை பெற்றிருக்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வேட்பாளர்களை ஆதரித்து வெற்றி பெறச் செய்து நாடாளுமன்றத்தில் மிகச் சிறப்பாக செயல்பட்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் துணிச்சலாக நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்கிறோம். மக்கள் நிச்சயமாக எங்களுக்கு முழுமையான ஆதரவு கொடுப்பார்கள். தமிழ்நாட்டில் 39, பாண்டிச்சேரி 1, 40 நாடாளுமன்றத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பது உறுதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.